Sponsored by V T Beauty Care Associate sponsor Meyyaram.
என்ன சொல்கிறீங்க? ஒழுங்கா பீரியட்ஸ் ஆக மாட்டேறீங்களா? ஆள் வேற குண்டாயிட்டே இருக்கீங்களே. வாங்க ஹாஸ்பிட்டலில் போய் பார்ப்போம். கொஞ்சம் இருங்க. யார் சொன்னாங்க இந்த நீர்க்கட்டி வந்தால் பிரச்சனை வரும்னு? இந்த நீர்க்கட்டிகள் எதனால் வருது, இதற்கு அறிகுறி இருக்கா இல்லையா, இது எப்படி க்யூர் பண்ணலாம், வாங்க வீடியோஸ்குள்ளே போய் பார்ப்போம். இந்த வீடியோஸ் உங்களுக்கானது. இந்த நீர்க்கட்டிகள் சொல்கிறதுனால பயமுறுத்துகிறாங்களா? இப்போ இருக்க உலகம் முழுக்க இதை பற்றி தான் பேசுகிறாங்களா? இந்த வீடியோஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோஸ்குள்ளே போவோம்.
இப்போது நீர்க்கட்டிகள்னால் என்ன? அதுதான் P C O D, polycystic ovarian diseases. ஒவ்வொரு மாதமும் கருமுட்டைகள் கருவுறுதலுக்காக வெயிட் பண்ணும். இப்படி அது கருவுறுதல் இல்லைன்னா மட்டும்தான் பீரியட்ஸாக மாறும். இது கல்யாணமான பெண்களாக இருந்தாங்கன்னா கண்டிப்பாக கருவுறுதலாகி அது பேபி ஃபார்ம் ஆயிரும். இதுவே அவங்களுக்கு பீரியட்ஸு ஆகலை, ப்ரெக்னன்சி ஆகலை, அந்த கட்டிகள் அந்த கர்ப்பப்பையிலேயே சேவாகி இருந்துக்கும். இந்த மாதிரி ஒரு டீனேஜ் பெண்களாக இருந்தாங்கன்னா இரண்டு மூணு மாதம் பீரியட்ஸ் ஆகலைன்னா அந்த முட்டைகள் வெளியும் வராமல் பீரியட்ஸு ஆகாமல் அப்படியே ஸ்டோரேஜ் ஆகி இருக்கும். இதுதான் PCOD சொல்கிறாங்க.
PCOD ப்ராப்ளம் இருந்தால் அதுக்குன்னு தனியாக சில சிம்டம்ஸ் எல்லாம் இருக்கும். அவங்க குண்டாகிறது, முகத்தில் பருக்கள் வருவது, கை கால் பகுதியில், கழுத்தின் பகுதியில் கருப்பாக இருக்கும், அதிகமாக ரோம வளர்ச்சி இருக்கும், மூக்கின் பகுதி, கழுத்தின் பகுதியெல்லாம் ரோமம் வளரும், முடி கொட்டும் அதிகமாக, இந்த மாதிரி எல்லா சிம்டம்ஸ் இருந்தால் தான் PCOD பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். ஒரு மாதம் இல்லாட்டி ஒன்றரை மாதம் தள்ளி போச்சுன்னா நம்ம ஹாஸ்பிட்டலில் போய் கன்சல்டிங் பண்ணி டாக்டர் நம்ம பார்க்குறோம். அப்போ அவங்க சொல்லுவாங்க, கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கீங்க, பிளட் கம்மியாக இருக்குது, அதனால் நீ இந்த மாதிரி ப்ராப்ளம் வரலாம், இதுக்குன்னு ஒரு பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஹெல்த்தி ஃபுட்டு எடுன்னு சொல்லுவாங்க. PCOD நோய் கிடையாது. ஆனால் இது கண்டுக்காமல் விட்டால் இதனால் வரும் பிரச்சனைகள் sugar, B P, heart problem, cancer, obesity இதெல்லாம் கூடவே வந்துருங்க. இதனால் ஹாஸ்பிட்டலில் போய் கரெக்டாக நம்ம டாக்டர்கிட்ட அவங்கக்கிட்ட சொல்கிற ட்ரீட்மெண்ட் வந்து கரெக்டாக நம்ம எடுத்தோன்னா சீக்கிரம் சரியாயிடும். நார்மலாக எல்லோரும் சொல்லுவாங்க PCOD ப்ராப்ளம் வந்தால் குழந்த பெற்றுக்கவே முடியாதுன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க. இர்ரெகுலர் பீரியட்ஸாக இருந்தால் ரெகுலர் பீரியட்ஸாக மாற்றிக்கிட்டால் போதும். இப்போ யாருக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இல்லை, ஃப்யூச்சர்லாம் இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வந்துச்சுன்னா இது எப்படி சரிப்படுத்துவது? நார்மலாக இந்த பிரச்சனை வர்றதுக்கு வராமல் இருப்பதற்கு ஒரே ப்ரொசீஜர் தாங்க. இப்போது PCOD வந்து நம்ம கன்ஃபார்ம் பண்ணிட்டோம் நம்மளுக்கு இருக்குன்னு. அப்போது டாக்டர்கிட்ட போய் நம்ம கன்சல்டிங் பண்ண போகிறோம். ஒரு சில டேப்லெட்டெல்லாம் நம்மளுக்கு தராங்க. அப்போது அது எடுக்கும் போது நம்மளுக்கு சிம்டம்ஸ் தான் நான் சரியாகும் தவிர க்யூராக சரியாகாது.
இது ஃபுல்லாக சரியாகும்னா அதுக்கு ஒரே ஒரு காரியம் மட்டும்தாங்க. நம்ம லைஃப் ஸ்டைல் மாற்றிக்கணும், நம்மளோட ஃபுட் ஸ்டைலும் மாற்றிக்கணுங்க. நம்ம ஃபாஸ்ட்டு ஃபுட்டு, ஜங்க் ஃபுட்டெல்லாம் எடுக்கக்கூடாது. இந்த மாதிரி சாப்பிட்றதுனால நம்ம சாப்பிட்டாலும் எந்த வேலையும் நம்ம செய்கிறதில்ல. இதனால் ஹார்மோன் இம்பேலன்ஸ் ஆயிரும். இதனால் கரெக்டாக வந்து பீரியட்ஸ் ஆக மாட்டாங்க. கரெக்டாக சாப்பிடுவோம், ஆனால் வந்து ஹெல்த்தி ஃபுட்டாக இருக்கா இல்லையான்னு கூட நம்ம பார்க்காம நம்ம சாப்பிட்றோம். ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கக்கூடாது. நம்ம வந்து எக்ஸசைஸ் பண்ணணும், மெடிடேஷன் பண்ணணும், நேரத்துக்கு நம்ம தூங்கணும், ஃபீல் பண்ணக்கூடாது, ஹாப்பியாக இருக்கணும். இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது எந்த ஒரு பிரச்சனையும் நம்மளுக்கு வராது.